சேஷார்யவம்சகலசோதரி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரியபதாப்ஜபృంகம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதம் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்வார்ப்பணரோஸ்மி நித்யம் கருவரித்த குடிநீத்தரும் காமக்கடும் குழுவிருந்து ஒருவரித்தம் புக்குழுதல்வேர் உயிரும் பொருள்களுக்கு ஒருவருத்தம் உசுராமல் உருகிற கோமுதுரைத்தா திருவிருத்த போரிகத்திலேர் திருநாட்டகத்தே. 77வது வாசனம், 77வது விருத்தி. இதிலையும் ஆழ்வார் புலம்புகிறார் ஆத்தாமையாலே. ஆழ்வார் யார்? மயவர மதியம் வரப்பெற்றவர். அப்படின்னு என்ன? மயர்வு அஜ்ஞானம், அரா போகும்படி, மதி ஞானத்தையும் நலம் பக்தியையும் அருளாலே பெற்றவர். அப்படின்னு என்ன? இவருக்கு எங்கேயோ இருந்தவர், எங்கிருந்தார் இவர்? நானும் உங்களை மாதிரி சம்சாரியாயிருந்தேன் அப்படின்னு. எப்படி இருந்தேன்? மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து அடிய அடைந்து வெள்ளம் தேறி ஏழின்பத் திருவெள்ளம் யான் மூழ்கின. அவருடைய திருவெள்ளத்தாலே நான் இந்த மாதிரி ஆக்கப்பட்டேன். ஞானமும் பக்தியும் உடையவனானேன், மதி நலம் உடையவனானேன். மதி நலம் வந்தது என்னவாகும் அப்படின்னு, நாம் இருக்கும் இடம் பிணிபிசி மூப்பு துன்பத்தோடு இருக்கும் இடம். அங்க போக வேண்டியது பரமபதம். பரமபதத்திலே யாரு இருக்கா? பரமபதநாதன். அவன் யாரு? ஒரு பாசுரத்திலையும் சொல்லிட்டு வர அப்பேற்பட்ட பரமபதநாதன். சரி, நமக்கு வீடு அங்க இருக்கு, இங்கே டெம்பரரி வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்? கர்ம பலத்தை அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கோம். சோ என்ன சம்பந்தம் உனக்கும் அவருக்கும் அப்படின்னு நல்விதமான சம்பந்தம் உண்டு. அந்த பர்திருபாரியா சம்பந்தம், அதை பத்தி இங்கே சொல்ற. இது சாமான்யமாக சொன்னா கேள்வித்துறை என்ன காவியத்தில் வர முடியாத விஷயம். ஆனா சுவாபதேசார்த்தத்துக்குள்ளே ஆழ்வாரையே ஒரு பெண் பிள்ளையாக்கி எம்பெருமானையே நாயகனாக்கி சொல்ல முடியாத விஷயம். இங்க என்ன பண்றாருன்னா, திங்களம் பிள்ளை புலம்பா தன் செங்கோல் அரசு பெற்ற செங்களம் பத்தி நின்று எழ்கு புன்மாலை தென்பால் இலங்கை வெண்கலம் செய்த நம் விண்ணோர் பிரானார் துழாய் துணையா தங்களை மாமை கொள்வான் வந்து தோன்று நலிகின்றதே.
அங்க போகணும்னு ஆசை, ஆனால் நலிவிருக்கின்றேன். யார் நலிவு உண்டு பண்றான்னு சொல்றார். இதில் மாலை பொழுதை ஒரு மகளாகவும் சூரியனை அவளது கணவனாகவும் சந்திரனை அவர்களது பிள்ளையாகவும் சூரியனது சிவந்த கிரணங்களை அவரது செங்கோலாகவும் அந்த சூரியன் அஸ்தமிப்பதை அக்கணவன் இறந்து போவதாகவும் அவன் அஸ்தமிக்கிற திக்கினிடத்தை அவனிடத்தால் விழுந்து வடிந்த போர்க்களமாகவும் யுத்த பூமியாகவும் சூரியாஸ்தமன காலத்து மேற்கிரிக்கில் அவன் கிரண சம்பந்தத்தால் தோன்றுகிற செவ்வானத்தை அவன் போரில் பட்டு இறக்கும் போது அவரது ரத்தம் தெரித்த இடமாகவும் உருவகப்படுத்தலாயிற்று. மாலை பொழுதுக்கு ஆத்தாதன் நாயக்கி இறங்கி வினைக்கும் பாசுரது. காலையாறுது மாலை வருது, மாலையாறுது காலை வருது. அதான் நித்தியம் பிரளயம். என்ன, சூரியன் வரான் சம்பாதிக்கிறது போயிடுற எல்லாரும், அதுக்கு என்ன பொருள் படைக்கா. ராத்திரி வந்தா தூங்குறான். எப்படி தூங்குறா? எம்பெருமான் மாதிரி தூங்குறது இல்லை, அவன் யோக சந்திர யோக நித்திரை. நமக்கு தாமசமான நித்திரை. ஸோ சாயங்காலம் வந்ததுன்னா கஷ்டம். ஏன்னா எம்பெருமானுடைய கிரகே காத்தால வந்ததுன்னா எங்கேயோ ஒரு ஏடு போயிட வேண்டிய பொறுத்து சொல்றது. அந்த மாதிரி மாலை பொழுதுக்கு ஆத்தாத நாயக்கி, நாயக்கி யாரு? நம்மாழ்வார். இறங்கி உரைக்கும் பாசுரவரி. கீழ் வால்வாய் பிறப்பிள்ளை என்ற 35ஆம் பாட்டில் முன்னடிகளை இப்பாட்டின் முன்னடிகளுக்கு ஸ்மரிப்பது. இதுல திங்கள் அம்பிள்ளை புலம்பா, பிறை சந்திரனாகிய அழகிய தனது இளம்பிள்ளை தந்தையை இழந்து தனிப்படா, செங்கோல் தன் அரசு பட்டா, சிவந்த ஒளியை எங்கும் தடையற செலுத்தலாகிய செந்தி கான்மையை செங்கோன்மையை உடைய தனது தலைவனான சூரியன் இறந்து வடிதற்கிடமான செங்களம் செவ்வானமாகிய ரத்தத்தால் சிவந்த போர்க்களத்தை பத்தி அடைந்து நின்று நீங்க மாட்டாமல் லங்கனின்றும் எல்கி வருந்துகிறா புன்மாலை தென்பால் இலங்கை.
திருமைப்பட்ட மாலை பொழுதாகிய தெற்கு திக்கிலுள்ள லங்காபுரியை வெண்கலம் செய்தார். கொடியதோர் ஸ்மசானமாக செய்தார். வெண்கலம் வந்த ஸ்மசானமும் வியாக்கியானம் பண்றார். நம் விண்ணோர் பிரானார் துழாய், நமது தேவார தேவனான தலைவர் திருத்துழாயை துணையா, தனக்கு துணையாக கொண்டு. ஏன் திருத்துராயும் வரவே இவரும் வரவே, ஆகையினால் எனக்கு ஃப்ரெண்டாய் கொண்டு தங்களை மாமை கொள்வான். சந்திரனும் வரவே, நமது மாமை நிறத்தை கவர்ந்து கொள்வதற்கு வந்து தோன்றி நனிகின்றது. எதிரில் வந்து தோன்றி வெறுத்துகின்றது. அந்த சந்திரனுடைய பெரியையும் இந்த மாலை வளாகத்தையும் ரெண்டு பேரும் வந்து நமக்கு நலிய ஆரம்பிச்சுட்டா அப்படின்னு. கணவனை பிரிந்த இவளுக்கு கண்ணில் காணும் பொருளெல்லாம் கணவனை இருந்ததாக தோன்றுதலால் இக்கற்பனை கூறினாள். இது ஒரு கற்பனை. இப்படி கண்டார் இறங்கத்தக்க நிலைமையை அடைந்த மாலை பொழுது ஞாபகமகுத்தால் வகுத்துப்படுகிற திருத்துறாயை துணையாக கொண்டு நாயகியை வருத்துதலை தனது மக்கள் தனிமைப்பட தன் கணவனை இழந்து வருந்திய தாட்டக்கை அகஸ்திய சாபத்தை உதவியாக கொண்டு முனிவர்களை எதிர்த்து வருத்துதல் போன்றது என்பார். தாட்டகை மாதிரி கஷ்டப்படுறான். புலம்பா என்பதற்கு தனிப்படா என்றும் வாடா என்றும் அழா என்றும் உரையிடலாம். மூணு அர்த்தம். புலம்புறது அப்படின்னா தனியா இருக்கிறது ஒண்ணும், வாடா வாடி போயிடுறது ரெண்டாவது, மூணாவது அழா அழ வேண்டியது. புலம்புதல் என்பது தனித்தல் என்றும் பொருளாதலை புலம்பே தனிமை என்பதனால் அறிக. மாலை பொழுதில் காணப்படும் பிறையின் பிரகாச குறையே வாடுதல் ஆகவும், அக்காலத்தில் பறவைகள் மிகுதியாக ஒளித்தலையாவது கடலொலியையாவது அழுகை குரலாகவும் கூறுகிறார். இலங்கை வெண்கலம் செய்தா, லங்கையிலுள்ள ராட்சதர்களை வேறும்படி போர் செய்து அழித்தா சக்கரவர்த்தி திருமகன் என்றபடி வெண்கலம் செய்தல் ஸ்மசானமாக்குதல் என்று உரைப்பர்.
ஒரு பிராட்டியை பிரிந்திருக்க மாட்டாமல் தான் பெருமுயற்சி செய்து கடல் கடந்து கொடும் பகை ஒழித்து, யார் ராவணன் ஒழித்து கூடி அருளியவர் இப்பொழுதோ என்னை இங்கனம் உபேட்சிப்பதே என்று இரக்கம் தோன்றார். தென்பால் இலங்கை வெண்கலம் செய்த நம் விண்ணோர் பிரானார் என்று தேவர்களுக்கு கொடுமை தீர்த்தவர் எமக்கு கொடுமை தீர்த்ததே என்று குறிப்பிட வேண்டி விண்ணோர் பிரானார் என்றது. பிரான் உபகாரகன் யாருக்கு? விண்ணோர்களுக்கே தனே நமக்கு ஆகலை, என் கஷ்டத்துக்கு அவர்கள் அப்படின்னு கஷ்டப்படுற. துழாய் துணையா மாலை பொழுதுக்கு திருத்துழாய் துணையானதாக சொல்வதன் கருத்து, திருத்துழாய் நமக்கு கிடையானதாய் கொண்டு நம்மை எப்படி வெறுத்துகின்றதோ அப்படியே இந்த மாலை பொழுது வந்து வெறுத்துகின்றது என்பதாம். நங்களை நங்களது உருவு மயக்கம், நங்களை என்ன எங்களுடைய அப்படி அர்த்தம் பண்ற. இப்பாட்டுக்கு உள்ளுரை பொருளானது எம்பெருமானை சேர்ந்து அனுபவிப்பதற்கு உரிய காலம் சமீபித்து அவரது போக்கினையை நினைப்பூட்டி தம்மை வெறுத்தும் விதத்தை ஆழ்வார் அருளிச் செய்தலாம். திங்களம் பிள்ளை பிளஸ் எங்கும் பொன்மாலை தமக்கு உண்டான ஞான பிரகாசம் துயரமடையும்படி எவ்விதான மகா விவேகமும் குலைந்து பக்தியை விஞ்சி ஆத்தாமை விளைக்கிற கொடியை காலமானது. தென்பால் துழாய் துணையா துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனம் சீதரான எம்பெருமானது போக்கிரையை நினைப்பூட்டிக் கொண்டு நங்களை மாமை கொள்வான் வந்து தோன்றி நலிகின்றதே, எமது ஸ்வரூபத்தை மாற்றும்படி வருத்துகிறது எத்தை. சோ என்ன சொல்றது அப்படின்னா, இந்த மாலை மாலை என்ன சாயங்காலம் இருட்டு, யாரோட வந்தது? துளசியோட வந்து இருந்து சேர மாட்டாரு, அவளால் சேர மாட்டார், எனக்கு தொந்தரப்படுத்துகிறது, பாதப்படுத்துகிறது அப்படிங்கிறார். அதை எப்படி சொல்றார்? கவிச்சாதுரியத்தாலே அப்படி சொல்றார். என்ன விஷயம் அப்படின்னா, மாலை பொழுது காத்தாது நாயக்கி இறங்கி விரைக்கும் பாடுகிறது. திங்களம் பிள்ளை புலம்பா பிறை சந்திரனாகி அழகி அழகிய தன்மை உள்ள தந்தையை இழந்து தனிப்படா சிவந்த ஒளியை எங்கும் தடையற செலுத்துதலாகிய செங்கோன்மையுடைய தனது தலைவனான சூரியன் இறந்து உழைந்ததற்கு இடமான செவ்வானமாகிய ரத்தத்தால் சிவந்த போர்க்களத்தை அடைந்து நீங்க மாட்டாமல் அங்கிருந்து வருந்துகிற சிறுமைப்பட்ட மாலை பொழுதாகிய தென்பால் தெற்கிரிக்குள்ள லங்காபுரியை உடைய போர்க்களமாக தேவனது தேவார தேவனான தலைவரது திருத்துராயை தனக்கு துணையாக கொண்டு நமது மாமை நிறத்தை அழகை கவர்ந்து கொள்வதற்கு எதிரில் வந்து தோன்றி வருந்துகின்றது. மாலை மாலை பிளஸ் துளசி மாலை ரெண்டு பேரும் வந்து என்னுடைய நிறத்தை கவர்ந்து கொள்வதற்கு எதிரில் வந்தது. மாலை பொழுதுக்கு ஆத்தாத மாயைக்கு இறங்கி விரைக்கும் பாசனவடியில் விரலுடையார். இதுக்கு தாளதாமரை நடுமழையில் திருமோகூர் நாடு மேவில் எங்கு வந்திருந்து மதுசுதகக்கும் தோளும் நான் உடை அவரத்தன் தேவாய். காளமேகத்தை என்றே முத்தந்திலங்கிரியின் வெளித்துற பெருமாளை சொல்றார். வெளித்துற பெருமாள், காளமேக பெருமாள், நீலமேக பெருமாள் ஒருத்தர் இருக்காரு இங்கே. ரெண்டு பேர். மரணமேகத்துக்கு காளமேகம் என்று துணை இல்லை. இவருக்கு என்ன துணை? மேலபோகத்துக்கு ஆசைப்படுறார். ஆனா இடைஞ்சல் இருக்குங்க. என்ன இடைஞ்சல்? ரெண்டு மாலை, ஒன்னு ஈவினிங்கு, மத்தொன்னு துளசி மாலை. ஆறு ரெண்டு பேரும் சேர்ந்து வருந்துகிறார்கள், வருத்துகிறார்கள். இரண்டாவது ஒப்பனை நாமங்களும் உடையவன் திருவிழிகளது வேர்ப்புகள் இல்லை, அவனே பத்துங்கோள் மேலே போவார்கள். வெளித்துற பெருமாளை பத்துங்கோள் மேலுபோகத்திற்கு வழிதனை பெருமான். மூணாவது வாசகத்துக்குள்ளே திருமோகூரை சகல துக்கம் கெடா சென்று சேரலாம் என்கிறார். துக்கம் போடுமா? போங்கோ திருமோகூருக்கு. முடியும். ஆறாவது சமஸ்த துக்கத்தையும் ஸ்ரீவைஷ்ணவர் எல்லாரும் பாருங்கோ போகைக்கு ஸ்ரீவைஷ்ணவர் எல்லாரும் பாருங்கோள் திருமோகூருக்கு என்று வைக்கிறார். அஞ்சாம் பாசுரத்திலே அவன் எழுந்தருளிய திருமோகூரை ஆசிரியத்து அனுபவிக்க வாருங்கோள்.
ஆறாம் பாசுரத்துக்காலே பரமாத்தங்கள் அல்லது வேறு நமக்கு ரட்சகர் இல்லை. ஏழாம் பாசுரத்தாலே ரட்சகன் இருக்கும் திருமூர் ஆஸ்திரிக்காவே துக்கங்கள் போம், இடவிடராயெல்லாம் என்கிறபடி துக்கங்கள் எல்லாம் போம், அப்போதே போம். எட்டாம் பாசுர திருமோகூர் ராமனை ஆஸ்திரிக்க நம் துக்கங்கள் எல்லாம் போம். ஒன்பதாவது பாசுரத்திலே திருமோகூர் பிராபிக்கா பெத்தோம் என்று ஸ்வலாபத்தை பேசுகிறார். 11 பாச 10வது பாசுரத்திலே சர்வரட்சகன் பத்துக்கு திருமோகூரை பந்துக்கள் நினைத்து ஏத்துங்கள். 11ஆம் பாசுரத்துக்குள்ளே கற்பார் துக்க நிவர்த்தி உண்டாகும் என்கிற சகல துக்கத்தையும் போக்கும். ஆழ்வாருக்கு என்ன வேலை? அங்க போய் சேரணும். ஏன்னா பதிலும் இல்லையோ, இங்க இருக்கிறதெல்லாம் பிடுவிஷம் மூப்பு துன்பம், அங்க இருக்கிறது சகல விதமான கைங்கரியங்களும் பண்ணலாம். அப்போ சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தைகளின் கைங்கரியம் பண்றதுக்கு ஒப்பான இடம் பரமபதம். இங்கே திருவேங்கடம் இருக்கிச்சு, அங்கெல்லாம் ஏன் போறீர்கள் அதை பத்தி சொல்ற. அது இங்க இருக்கிச்சே ஒரு பரமபதம், அங்க போன பிறகு படத்து இல்லை, பெண்மிஷி மூப்பு இல்லை, துன்பம் இல்லை, எங்க போனாலும் போகலாம், எந்த லோகத்துக்கும் போகலாம், திருலோகம் போகணுமா, எந்த வடிவத்தையும் வாங்கி கைங்கரியம் பண்ணலாம். ஆகையினாலே இவருக்கு அங்க போர்த்திலேயே நோக்கும். ராவணவதானந்தரம் இட்ட வெற்றி மாலை பெற வேணும். அந்த துளசி மாலைக்கு ஆசைப்பட்டு இடையானை நோவுபடுகிறாள். சந்தியிலே நோவுபடுகிறாள். ஒரு தலைமகள் வார்த்தை போக்கிய விஷயத்தை ஸ்மரிப்பித்து பாரகமான பிரகாரம் தலைவி வார்த்தையாக ஆர்த்தியோடு அருளிச்செய்யல். ஞானப்பிரகாசம் பிரலாப பரியவசாயி. மதிதல் அளித்தார், ஞானம் வந்தது, பிரலாபம் பண்ண ஆரம்பித்தார். பிரலாப பரியவசாயி அழுவதே காரியமாயிடுச்சு. திருவத்தம் பூர்வமாக அழகே எங்கோ 3 நாள் வாசத்தில் சந்தோஷமாக கழிப்புடன் சொல்றார். சக்கரமும் விண்ணப்பம். என்ன விண்ணப்பம்? மேல போகணும், மேல போகணும், போகும்படியிலே மேல போகணும். இதுக்கு ஒத்த திருவாய்மொழி. வீட்டுக்காரர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, பிள்ளை சுவாமி துணையிலே அழகுணவஜீரம் சொல்றார். அவருடைய வியாக்கியானத்துக்குள்ளே ஆர்த்தரான இவர் நமக்கு அனுபவயோக்கிய காலம் சந்நிகிதமாய்க் கொண்டு, அனுபவயோக்கிய காலம் ஏது? மாலை. காரிய காலம் ஏது? காலை. என்ன அனுபவம்? அனுபவம் எப்படி வருகிறது? நவகிர சம்பந்தத்தாலே அனுபவிக்க முடியும். நவகிர சம்பந்தம் ஏது? பிதாதரக்ஷேஷு ரத்தாக்னேயோ ரமாபதி சுவாமியாதாரோ மமா என்கிறபடியே அனுபவயோக்கிய காலம் சந்நிகிதமாய்க் கொண்டு போக்கிய விஷயத்தை ஸ்மரிப்பித்து பாதகமான பிரகாரத்தை மாலைக்கு ஆத்தாத தலைவி ஆர்த்தியாலே அருள் செய்கிறான். திங்களம் பிள்ளை புலம்பா தன் செங்கோல் அரசுபெற்ற செங்களம் பத்தினின் நெல்குமுல் மாலை. சந்திரனாகி அழகிய பிள்ளை தாத்காலிக பட்சிகோஷம் கத்தாலே புலம்பித்து என்னும்படியாக சிவந்த கிரணங்களின் நடப்பாகிற செங்கோலை உடைய தன் அரசான ஆதித்யன் பட்ட ரத்தத்தாலே சிவந்த களம் என்னலாம்படியான சக்கர வானத்தை பற்றி நின்று கொண்டு படுகிற எந்தலாம்படி புல்லியதாய் உராவித்தோத்தன மாலையானது. மாலை காலம். தென்பால் இலங்கை செங்களம் செய்த நம் விண்ணோர் பிரானார் இப்படி இழந்து நேசிக்க வேண்டார்படி தெற்கிரிக்கிலேயான லங்கையிலே சத்துருக்களை சபுத்திர பௌத்திர பாந்தவமாம்படி கொன்று கொடிய தளத்தை கண்டின நெத்தியாலே பிரம்மருத்ரார்களான தேவர்களுக்கு குடியிருப்பு கொடுத்த மகோபகாரத்தாலே பெண் பெருந்தனவுக்கு விஸ்வசிப்பித்து பத்தலாம்படியான அவருடைய துழாய் துணையா வெற்றி மாலையான திருத்துராய் நமக்கு ஸ்மரிப்பிக்கிறவர்களாலே நலிகைக்கு துணையாக கொண்டு, துக்கம் போர்த்துக்காக இல்லை, அந்த நலிகைக்காக துணையாக கொண்டு தங்களை மாமை கொள்வான் வந்து தோன்று நிறைகின்றது. நம்முடைய மாமை நிறத்தை உபகரிக்கக் கொள்வதாக வந்து தோன்றதா தன் தைரிய பிரகாசத்தாலே மதியால் என்றென்று ஆத்தாது உரைத்தாளாய்த்து இத்தால் தமக்குண்டான ஞான பிரகாசமும் சுவாபதேசமும் பிரலாப பரியவசாயாம்படி ராகோத்தரமான மகா விவேகமும் புலைந்து அனுபாவிய விஷயமான ராகமே நிற்கும்படியான அவஸ்தா விசேஷமானது அந்யாரகரானார்க்கு அதிசய விரோதிகளை அழித்து கொடுக்கும் சர்வாதிகான சர்வேஸ்வரந்திரிய நிர்வதிக போக்கியதா சகச்சரிதமாய்க் கொண்டு நம்முடைய ஸ்வரூப பரியாசத்தை ஸ்வரூப விபரியாசத்தை பிறப்பித்து ஈடுபடுத்தார் என்பதற்கு நம்முடைய ஆர்த்தியை அழச் செய்தாராயிற்று. சரி, வீட்டுக்காரர் என்ன சொல்றார் அப்படின்னா, சந்தியிலே நோவுபடுகிறாள், ஒரு தலைமகள் வார்த்தையா இருக்கிறது. அவதாரிகை. திங்களம் பிள்ளை, சந்திரனாகிற அழகிய பிள்ளை, மகதா தபசா ரொம்ப தபஸ் பண்ணிவனை பெற்றேன் கௌசல்யான்னு சொல்றான் சக்கரவர்த்தினவனே என்கிறபடியே இவள் வருந்தி பெற்ற பிள்ளையிலே சூரியனுக்கு சந்திரன் பிள்ளை. புலம்பா வாய் விட்டு கூப்பிட மாட்டாரே கடலோடு செய்யாதல் அக்காலத்திலே பட்சிகள் உடைய ஆரவாரமாகிறே தன் செங்கோல் என்னுடைய ஆக்ஞா பிரதானமான ராஜாவானவன் செங்கோல் நடத்துறது ஆக்ஞை நடத்துறது. பட்ட யுத்த பூமியை பற்றி நின்று ஈடுபடுகிற புல்லிய மாலை விதர் வெள்ளத்தாலே சிறந்த பூமியைப் போல இருக்கிறேன். அப்போதே ஆகாசம் ராவணன் பட்ட களத்திலே மண்டோதரி கூப்பிட்டா போலவும் வாலிபட்ட களத்திலே தாரை அங்கரப் பெருமாளை கொண்டு நின்று கூப்பிட்டா போலவும் ஆயிற்று. ஆதித்தனை இகழ்ந்து அந்த சந்தேகம் அப்பிரதேசத்தை பற்றி நின்று ஈடுபடுகிறது. இத்தால் கண்டகதையா தம்மோடு சமதுக்கங்களாய் இருக்கிறபடி அகல் கண்டேன் என்கிறபடியே என்ற ஒரு வஸ்துவை இருந்திரே இவள் நோவு கொடுகிறது. நானை காண வேணும், பகலை காண வேணும். ரெண்டு பேர் வழக்கேற்றினார். மூணாவது பகல் கண்டேன் நாராயண கண்டேன் அப்படி அந்த மாதிரி அதை எழுந்தேனே ஆரியர்கள் இகழ்ந்த மிலேச்ச தேசமான தெற்கிருக்கில் தென்பால் அறுவடையார் நடையாடாத லங்கையை வெவ்விய களமாம்படி ஸ்மசான கல்பமாம்படி பண்ணினார் நம் விண்ணோர் பிரானார். ராவண வதானந்தரம் பகவான் நாராயணோ தேவகா என்று பிரம்மார்கள் ஸ்துதிக்கும்படி நின்றார். துழாய் துணையா அவர் தோளிலே மாலையை பெறவேணும் என்று ஆசைப்பட்டு இதுவே பரிகரமாக கொண்டு நங்களை தன் நெடுவுக்கு கூப்பிடுக என்றிருக்கே, இது நம்மிடுவுக்கு கூப்பிடுகிறதாயிருக்கிறது. நங்களை மாமை கொள்வான் நிறங்கொள்வான் என்னால் என்ன வேண்டாவோ தன் இழிவு கூப்பிடும் கிடக்கு செய்து பண்டே குறைப்பட்டு நின்றிருக்கிற நம்மை நலிகைக்கு மாறிக்கிறபடியாய் இருந்தது என்கிற சுவாபதேசம். கீழ் திருவிரகலந்திரன போது இட்ட மாலையை பெறவேண்டும் என்று ஆசைப்பட்டு கிடைக்காமையாலே நோவுவிட்டபடி சொல்லித்து இதில் ராவணவதானந்தரம் இட்ட வெற்றி மாலையை பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டு கிடையாமையாலே நோவிடுகிறபடியை சொல்லுகிறது. நினைத்தரெல்லாம் கிடைக்காது. ஆனா ஆழ்வார் நோவிடுகிறார். போன பாசுரத்துக்குள்ளே ராவணனுக்கிட்ட மாலை என்றார். இந்த பாசுரத்திற்குள்ளாலே சக்கரவர்த்தி திருமகன் விஜயோத்சாகத்தை கொண்டாடும் மாலை திருத்துராய் மாலையை கிட்டரையே ஆழ்வார் புலம்புகிறார். அஸ்மத்கிருதமாம் கிரிசேகரவக்கியமாம் லக்ஷ்மி வல்லபவரியத்தாம் வந்தே குருபரம்பராம்.